பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால மன நிம்மதிக்கு இன்னைக்கு குறைச்சலே கிடையாதுங்க. மிக உங்களுடைய தேவை என்னவோ அனைத்துமே இன்னைக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கான்னு கேட்டீங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் விசேஷமான திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான நமது rasi palangal நிகழ்ச்சிக்கு போகலாம். அதற்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் 18 மே 2022ங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 4ஆம் நாளுங்க. இன்றைக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டம் உண்டு, என்னென்ன நாம் செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ராசிக்கு 6ஆம் இடத்தில் 7 குடையவனான செவ்வாய் குரு மற்றும் சுக்கிரனோடு இணைந்து காணப்படுகிறது. இது ஒரு யோகமான அமைப்புங்க. மேலும் கலத்திர ஸ்தானாதிபதி கலத்திர காரகனோடு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இதுவும் ஒரு சிறந்த கிரக அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியில் பெருகக்கூடிய வகையில் உங்களது இல்லத்தில் நல்ல நிகழ்ச்சிகளும் நல்ல சம்பவங்களும் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னைக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளாக நடைபெறாத காரியங்கள், காரிய தாமதமாக இருந்த காரியங்கள், தடைப்பட்ட காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. குறிப்பாக தொழில் சம்பந்தமான முயற்சிகள் சிறப்பான வெற்றிகளை தரும். நீண்ட நாட்களாக தடைபட்டு இருக்கக்கூடிய சில முயற்சிகள் தொழில் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. மன நிம்மதி மற்றும் மன சந்தோஷங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களோட நீங்க நேரத்தை செலவிடுறது மகிழ்ச்சியான ஒரு சொர்க்கத்தில் நீங்கள் வாழ்வதை போன்ற உணர்வை தருங்க. இன்னைக்கு உங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது பாசமழை பொழியக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய வகையில் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்து கொடுத்து உங்களுக்கு ஆதரவாக பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, உங்கள் மீது அன்பு காட்டக்கூடிய பரிவு காட்டக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை அமையுங்க. குடும்ப வாழ்க்கையில உங்களது பேச்சை மற்றவர்கள் கேட்டு நடந்துக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சிகள் திருப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டை இடமாற்றுறது அல்லது உங்களது அலுவலகத்தை இடமாற்றுறது குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நேரத்தை செலவிடுவது மற்றும் அன்பு மழையில் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நனைவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நிம்மதியை தரக்கூடியதாக அமையுங்க. இல்வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். அனைவரும் உங்கள் மீது அன்பு காட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் நீங்கள் வெளிப்புற விளையாட்டுகளிலும் ஈடுபடலாங்க. விளையாட்டில் ஈடுபடுறது உங்களுடைய சக்திகளை மீட்க உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினம் உபரியாக ஏதாவது பணம் கிடைச்சது அப்படின்னா ரியல் எஸ்டேட் துறையில நீங்க முதலீடு செய்யலாம். தகுந்த ஆலோசனைகளை பெற்று முதலீடு செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. எதிர்பாராத சில பொறுப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு திடீர்னு வந்துறதுனால உங்களது பிளான்கள்ல சில மாற்றங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்காக நீங்க எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் கிடைக்கக்கூடிய திருப்தியை விட அடுத்தவங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் தான் உங்களுக்கு மன திருப்தி அதிகமாக கிடைக்கும் என்பதை, அதிகமாக கொடுக்கும் என்பதை நீங்கள் இன்றைய தினம் உணரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு சின்ன சின்ன தோல்விகளுக்காக நீங்கள் மனமுடைந்து போக தேவையில்லை. இன்னைக்கு நீங்க மிகப்பெரிய மன நிம்மதியும் அன்பு மழையிலும் நனையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க சின்ன சின்ன தோல்விகளை இயற்கையிலேயே அது சகஜம்தாங்கிற மாதிரி நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படிதான் வாழ்க்கை உங்களுக்கு அழகானதாக மாற்ற முடியுங்க. எனவே நீங்கள் எதற்காகவும் அப்செட் ஆக வேண்டாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல பலன்களை பெற வேண்டுமென்றால் சற்று பொறுமையாக இருப்பது முக்கியங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோவப்பட வேண்டாம். இன்றைய தினம் உங்களை வெறுத்து ஒதுக்கியவர் கூட இன்றைய தினம் உங்களுடன் நட்பு பாராட்டக்கூடிய, விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அட்லீஸ்ட் அவர் உங்களுடன் ஒரு புன்முறுவலாவது நட்போடு இன்னைக்கு பழகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமையப்பெறும். எனவே எதிரிகள் கூட நண்பர்களாகக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான நல்ல விஷயங்களை நீங்க ஈடுபடுவீங்க. நீங்க மற்றவங்களுக்கு ஒரு நல்ல இனிமையான சுவாரஸ்யமான நபராக இருப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே நீங்க தனியாக நேரத்தை செலவிடுறது உங்களுக்கு இன்றைய தினத்தை மிகச்சிறப்பான நல்ல தினமாக மாற்றிக்க முடியுங்க. குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக நேரத்தை செலவிட விரும்புவீங்க. சில சின்ன சின்ன வேலைகள் காரணமாக உங்களது வாழ்க்கை துணைக்கு போதுமான நேரம் உங்களுடன் ஒதுக்குவதற்கு கிடைக்காது. இதனால் நீங்கள் அப்செட் ஆக தேவையில்லைங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய எழுதுறதுக்கான அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 3ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமா டபுள் பெனிஃபிட் கிடைக்கும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. எனவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமா உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்கும். இன்னைக்கு நீங்க தான் வீட்டில் ஆளுமை செலுத்துவீங்க. உங்களுடைய அதிகாரம் இன்றைய தினம் வீட்டில் கண்டிப்பாக செல்லுபடியாகும். அனைவரும் உங்களை மதித்து நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பாசம், அன்பு ஆகியவை பெருகி காணக்கூடிய யோகம் இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு புதுமையான சில விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மனதுல தோன்றுங்க. புதுசு புதுசா யோசிப்பீங்க. இன்னைக்கு உங்களுடைய சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சின்ன சின்ன தொழில் குறுந்தொழிலா இருக்கக்கூடிய முயற்சிகள்ல இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறுங்க. எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மனதில் புதிய நம்பிக்கை தரக்கூடிய வகையில் இன்றைய தினம் சம்பவங்கள் இனிமையாக நடைபெற வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. புதுமையாக இன்னைக்கு யோசிப்பீங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பா இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய விருப்பங்களை நீங்க நிறைவேற்றி வைத்து அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நீங்க மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இது உங்களுக்கு பெருமையான ஒரு தருணமாகவே இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மற்றவர்கள் சந்தோஷம் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய யோகம் அமையுதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல ஒரு புரிதல் உங்களோட உறவினர்களிடம் ஏற்படுங்க. இது வரைக்கும் நீங்க சில பேர் வந்து தவறா நினைச்சிருப்பீங்க. இப்பதான் உங்களுக்கு சில உண்மையான விஷயங்கள் உங்களது உறவினர்களை பற்றி புரியக்கூடிய யோகம் அமையப்பெறுதுங்க. எனவே இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்கள் மனதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய தினம் செலவுகள் சற்று அதிகரித்தாலும் உங்களுக்கு மன நிம்மதி பெருகக்கூடிய வகையில் அன்பு மழை பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தின பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.